அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் விடாத மழையிலையும் குவியும் வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
முதல் நிறுவனம் பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸ். இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. அவனாசியில் தங்குற இடத்தோட 20,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்கள் டிரைவர் பேட்சாக இருந்தால் திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ கீழே இருக்கு பாருங்க, ஹெச்ஆர் தீபான்னு சொல்லி 9629529125. திங்கக்கிழமையே கம்பெனி நம்பர் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிருவாங்க. 2 நாட்களில் நீங்கள் பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸில் டிரைவர் பேட்சில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் டெலிகாலர் கேட்டிருந்தீங்க. டெலிகாலருக்கு சிசி அப்பேரல் இந்த நிறுவனத்தில் டெலிகாலர் மேல் கேட்குறாங்க. இடுவம்பாளையம். சம்பளம் 16,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மங்கள ரோடு, இடுவம்பாளையம் பகுதி. ஹெச்ஆர் உமா நம்பருக்கு கால் பண்ணுங்க, 9080829694. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி தங்குற இடத்தோட கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ். வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருப்பீங்க, படிச்சவங்களா இருப்பீங்க. கலெக்ஷன் வேலை வாய்ப்பு, மார்க்கெட்டிங் வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நல்ல சம்பளம் எதிர்பார்ப்பீங்க. ஸ்ரீ சக்ரால கிடைக்கும் 29,000 வரைக்கும் சம்பளம். ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட மார்க்கெட்டிங்க்கு Sri Chakra compacting marketing executive, Vellingadu பகுதியில் இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, விஸ்தாரா கார்மெண்ட்ஸ். அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. வித்யாலயம் 26,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து நிறைய டெய்லர் இருப்பீங்க. நம்மளோட யூடியூப் சேனல்ல வர்ற வீடியோ பார்த்தாலே திருப்பூர்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அத்தனை பேத்துக்கும் தெரியும். அதுலேயும் டெய்லர் வேலை வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. காஸ்மோடெக்ஸ்ல தங்குற இடத்தோட கே செட்டிப்பாளையத்துல ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர்னு எக்கச்சக்கமான டெய்லருக்கு வேகன்சி இருக்கு. சம்பளம் 19,000 வரைக்கும் தங்குற இடத்தோட கொடுப்பாங்க. அடுத்து டிரைவர் ஹெவி 26,000 ரூபாய் சம்பளத்துல டிரைவர் ஹெவிக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ன்னு சொல்லி அவனாசியில தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் பாருங்க, படிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்பு, மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ். அடுத்து பாருங்க, மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல பேக்கிங் இன்சார்ஜ், அவனாசி ரோடு சீனிவாசா கிட்ட தங்குற இடத்தோட 22,000 சம்பளத்துல பேக்கிங் இன்சார்ஜுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு.
அடுத்து Victorious clothing data entry female இடுவம்பாளையத்தில் 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆர்பிகே அப்பேரல் மெர்ச்சன்டைசர் பூலுவட்டி பகுதியில் 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்க இண்டிவிஜுவலா ஆர்டரை பார்க்குற மெர்ச்சன்டைசரா இருந்தா 2 நாட்கள் நீங்க ஜாயின் பண்ணிடலாம். இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு ஆர்பிகே அப்பேரல். அடுத்த நிறுவனம் Christ creation incorporation sample incharge Srinivasa theatre கிட்ட 28,000 ரூபா சம்பளம் தருவாங்க. அடுத்து என்எஸ் ட்ரேடர்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 27,000 ரூபா வரைக்கும் அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு வேலை வாய்ப்பு தருவாங்க. செகண்ட் ரயில்வே கேட்டுக்கிட்ட இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு, ஊத்துக்குளி ரோடு. அடுத்து அடிஸ்டா பெட்ரோல் பங்க்னு சொல்லி ஹெல்பர் வேலை வாய்ப்பு, பெட்ரோல் பங்க் பம்ப் ஆபரேட்டர் வேலை வாய்ப்பு, சம்பளம் 16,000 20,000 தருவாங்க. சிடிசி பஸ் டிப்போர்ட் தங்குற இடம் இருக்கு இந்த நிறுவனத்துல. ஃப்ரெஷரும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு பம்ப் ஆபரேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் உங்களுக்கு 12,000லேருந்து 16,000 சம்பளம் தருவாங்க. தொழிலும் கற்றுக் கொடுப்பாங்க. அடுத்து இன்னோவென்ட் இண்டஸ்ட்ரீஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க, 20,000 சம்பளம் அங்கேரிபாளையத்தில். சக்தி நிட்வேர் அக்கௌண்டன்ட் மேல் ராக்கியாபாளையம் 26,000 ரூபா சம்பளம். அடுத்த நிறுவனம் MRK apparel fabric follow Kumar Nagar பகுதி 29,000 சம்பளம். Amman cable network driver batch room இருக்கு, 21,000 சம்பளம் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல. அடுத்து டிரைவர் ஹெவி 26,000 சம்பளம் A1 டெக்ஸ் ப்ராசஸ்னு டையிங்ல அருள்புரத்தில் தங்குற இடத்தோட. சிவ சித் பேக்ஸ்ன்னு சொல்லி மார்க்கெட்டிங் முத்தூர் பகுதியில் 24,000 ரூபாய் சம்பளம். முத்தூர்ல மார்க்கெட்டிங், இது ஒரு கார்ட்டூன் பாக்ஸ் கம்பெனி. அடுத்து mother and mother export quality controller Srinivasa கிட்ட 30,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஹெச்ஆர் சுகுணா நம்பருக்கு கூப்பிடலாம் நீங்க 9715555128. பட்டீஸ்வரா சர்ச்சில் டெலிவரி பாய் இருக்கு, 21,000 சம்பளம். ஃபேஷன் கிளாத்திங் கம்பெனியில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, 22,000 சம்பளம். அடுத்து சிந்து எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இவேப் டெக்னாலஜிஸ்ல சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கு, எலக்ட்ரீஷியன் இருக்கு, 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து BS Texports data entry operator male 18,000 சம்பளம். அடுத்து மகா எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட், A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல டேட்டா என்ட்ரி மேல், ஸ்ரீ அம்மன் நிட்ஸ்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், ஜூனியர் மெர்ச்சன்டைசர்.
ரூபா அன்கோல ஆபீஸ் பாய், இந்த மாதிரி திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிற வேலை வாய்ப்பும் தமிழ்நாடு முழுவதும் அவங்க ஏரியாவில் கம்பெனி மேட்ச் ஆகாம அடுத்து மேட்ச் ஆகிற கம்பெனியாக மாற்றி கொடுத்துருக்காங்க. ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனி, உங்களுக்கு ஏரியா மேட்ச் ஆகுதா, எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகுதா, சேலரி மேட்ச் ஆகுதான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான கம்பெனி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் 312 பேத்துக்கு மேட்ச் ஆகாமல் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. 484 பேத்துக்கு இன்டர்வியூக்கு டேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து 92 பேர் வந்து நேரில் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் வழியாக 218 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. 86 பேர் ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. 76 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. 54 பேர் கடந்த 3 மாசமாவே அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரீகன்ஃபர்மேஷன் ஜாயிண்ட். இதெல்லாம் கடந்த ஒரு வாரத்தில் ஜிவிஎஸ்ல ஜாயிண்ட் ஆனவங்களோட தகவல். இப்போ இதுல எவ்வளவு பேர் அவங்க பேர் வைஸாவே நம்ம பார்க்கலாம், யார் யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஜாயிண்ட் ஆனவங்களோட தகவலையே நம்ம இப்ப பார்ப்போம். மொத்தமா ஜாயிண்ட் ஆனவங்களோட தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் யாரு எங்கெங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க. மேகலா ஹோம்ங்கிற நிறுவனத்துல மகேஸ்வரின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து தங்குற இடத்தோட சமையல் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து எஸ் குமார் மில்ஸ் இந்த நிறுவனத்துல அறிவழகன் சொல்லி கூடலூர்ல இருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து மாகாளி அம்மன் ட்ரேடர்ஸ்ல லியோ ராம்னு சொல்லி ராமநாதபுரம் ஏரியாவில இருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கேட்கறவங்களுக்கு பிரத்யேகமா ஒரு டிவிஷன் இருக்காங்க. HR Deepa, HR Gomathi, HR சுகுணான்னு அந்த டீம் உங்களை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான அந்த டீம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு டிரைவர், எக்கச்சக்கமான டிரைவர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹாசினி ஃபேஷன் இந்த நிறுவனத்துல டிரைவர் பேட்ச் ரவிச்சந்திரன் சொல்லி பாரப்பாளையத்திலிருந்து திருப்பூர்ல மங்களம் ரோடு பகுதியிலிருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஹாசினி ஃபேஷன் டிரைவர் பேட்சுக்கு. அடுத்து பாருங்க, my dreams அப்படிங்கிற நிறுவனத்துல சங்கீதாங்கிறவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல்ல மணிகண்டன் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இப்ப நான் லிஸ்ட்ல காட்டுறவங்க எல்லாமே கடந்த வாரத்துல ஜாயின் பண்ணவங்க தான். அவங்க எத்தனாம் தேதி ஜாயின் பண்ணாங்கிறது மேல ஜாயின் டேட் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இவங்கள மாதிரியே இந்த வாரம் நீங்களும் ஜாயின் பண்ணலாம். ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றது மிக எளிதுதான். பட் உண்மையாவே உங்களுக்கு வேலை தேவைப்பட்டா உடனே கால் பண்ணுங்க. 2 நாட்கள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.